நம்ம தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கீழப்புலியூர் இருக்குது. இந்த கீழப்புலியூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டுக்கு பக்கத்தில் அந்த வீட்டு மனையை கொண்டு காமிக்கிறேன். பக்கத்துலேயே பாருங்க, உங்களுக்கு கடைகள் எல்லா வசதிகளுமே இருக்குது. எல்லாம் புதுசாக டெவலப் ஆகிட்டு லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் வடக்க பார்த்த மரம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க போய் பார்ப்போம். கரெக்டான லொக்கேஷன் சொல்லணும்னா அங்கே பாருங்கள், தென்காசி நகர் நல மையம்னு ஹாஸ்பிட்டல் இருக்கா. கீழப்புலி ஊருக்குள்ள வந்த உடனே அந்த ஜிஹெச் இருக்கும். நம்ம தேவரசில் தாண்டி வந்த உடனே பக்கத்தில் ஒரு ஐயா கோயில் இருக்கும். அடுத்தால ஒரு ஜிஹெச் இருக்கும். இந்த ஜிஹெச்சுக்கு கரெக்டாக ஆப்போசிட்லாம் தெரு போகுதுங்க. இருபத்தி நாலு அடி ரோடு கொண்டு காமிக்கிறேன். நம்ம சொன்ன பிளாட் இதுதான். இந்த கல்லில் இருந்து ஆரம்பித்து பின்னாடி அந்த வேலிக்கல் அப்படியே இந்த வீட்டோட சோறு வரைக்கும் வந்துடுது. இந்த பக்கம் இந்த வீட்டோட சோறு வரைக்கும். சரிங்களா? நல்ல வழிபாதை பாருங்கள், நல்ல பெரிய வழிபாதை. ரோட்லேருந்து அப்படியே ஒரே ரோடு தான். பக்கத்தில் உங்களுக்கு இபி வசதி எல்லாம் வந்துருச்சு. சுற்றிலும் பாருங்கள், ஃபுல்லாக வீடு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வீடுகள் இருக்குது. இந்த ஏரியாவில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தினுடைய உரிமையாளர் சொல்கிற விலை ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்சம். சென்ட்டுக்கு பத்து லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டரை சென்ட் இருக்குது. வாங்க, நேரில் கொண்டு விட்றேன். உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணுமோ கேட்டு பேசி முடிச்சுக்கலாம். வாய்ப்பாக உள்ள இடம். பக்கத்தில் உங்களுக்கு இபி வசதி, தண்ணி வசதி எல்லாம் வந்துருச்சு. பெரிய பாதை வசதி இருக்குது. கண்டெய்னர் லாரியே வரும். ரோட்டுக்கு பக்கத்தில் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது. நம்ம தேவரஸ்லேருந்து வந்தீங்கன்னா மெயின் ரோட்டு பக்கத்து என்ட்ரன்ஸில் கடையும் இருக்குது. நல்லா புதுசாக டெவலப் ஆகிட்டு ஏரியா. இந்த ஏரியாவில் வீடுகள் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். தண்ணி வசதி நல்லாயிருக்கும். உங்களுக்கே தெரியும் இந்த ஏரியாவோட அருமை பெருமைகள்லாம். வீடியோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.